Welcome to Jeni Crime Cuts. June 3, 2013 Odisha Bhubaneswar Nayapalli பகுதியில இருக்கிற IRC கிராமத்துல வாழ்ந்துட்டு வர்ற தம்பதி தான் 71 வயசான சோம்நாத் மற்றும் 61 வயசான உஷாஸ்ரீ. இந்த தம்பதிக்கு லேகா, லலித் அப்படின்னு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்க. லேகா துபாயிலேயே செட்டில்ட் ஆகிட்டாங்க. அதே மாதிரி டாக்டரா ஒர்க் பண்ற லலித்தும் அமெரிக்காலேயே செட்டில்ட் ஆகிட்டாங்க. தன்னோட ரெண்டு பசங்களும் வேற வேற கண்ட்ரில செட்டில்ட் ஆனனால இந்த தம்பதி ரெண்டு பேரும் ஃபேமஸான IRC பகுதியில இருக்கிற அவங்களுக்கு சொந்தமான பெரிய வீட்டுல வாழ்ந்துட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில திடீர்னு ஒரு நாள் அந்த வீட்டுக்கு போலீஸ் டீம் வந்திருக்காங்க. அப்படி அந்த வீட்டுக்கு வந்த போலீஸ் இப்படி ஒரு கொடூரமான காட்சியை பார்க்க போறோம்னு கனவுல கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த வீட்டுல இருந்த அந்த கொடூர காட்சி ஒட்டுமொத்த இந்தியாவையே அதிர வச்சிருக்கு. இப்படி எல்லாரையும் அதிர வைக்கிற அளவுக்கு அந்த வீட்டுல 300 மனித உடல் துண்டுகள் இருந்திருக்கு. அந்த மனித உடல் துண்டுகள் யாரோடது, அந்த வீட்டுல என்ன நடந்தது அப்படிங்கிற பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் உங்களோட லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மூலமா உங்களோட ஆதரவை தொடர்ந்து தெரியப்படுத்திட்டு இருக்கிறதுக்கு நன்றி. மேலும் இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோல காட்ட முடியாத சில கிரைம் சீன் போட்டோஸ் அண்ட் வீடியோஸை WhatsAppல கொடுத்திருக்கிறேன். WhatsApp LInk கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின்னடு கமெண்ட்ல இருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். துபாயில செட்டில்டான லேகாவும் அமெரிக்கால செட்டில்டான லலித்தும் ஒடிசால இருக்கிற தன்னோட பேரண்ட்ஸ்க்கு வீக்லி 3 or 4 times கால் பண்ணி பேசுறது வழக்கமா இருந்திருக்கு. சோ 2013 ஜூன் மாசம் உஷாஸ்ரீயோட பையன் லலித் தன்னோட அம்மா கிட்ட பேசுறதுக்காக தன்னோட அம்மாவுக்கு கால் பண்றாங்க. இப்போ ஃபுல் ரிங் அடிச்சுட்டே இருந்திருக்கு. ஆனா யாரும் கால் அட்டன் பண்ணல. இப்போ லலித் என்ன நினைக்கிறாங்கன்னா தன்னோட அம்மா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அதனாலதான் கால் அட்டன் பண்ணல போல, சோ நாம நாளைக்கு கால் பண்ணுவோம்னு நினைக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில மறுபடியும் தன்னோட அம்மாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா இந்த டைம்ல உஷா ஸ்ரீயோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. சோ உடனடியா தன்னோட அப்பாவுக்கு கால் பண்றாங்க. இப்போ கால் அட்டன் பண்ணி பேசின சோம்நாத் தன்னோட பையன் கிட்ட நலம் விசாரிக்கிறாங்க. இப்போ லலித் தன்னோட அப்பா கிட்ட அம்மா எங்க இருக்காங்க, நேத்துல இருந்த அம்மாவுக்கு கால் பண்றேன், ஆனா கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க, இப்போ என்னன்னா மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சோம்நாத் என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட அம்மா கடைக்கு போயிருக்கா, அவளோட மொபைல்ல சார்ஜ் இருந்திருக்காது, அதனாலதான் மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கும்னு சொல்றாங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது.
சில நாட்களுக்கு அப்புறம் திரும்பவும் தன்னோட அம்மாவுக்கு லலித் கால் பண்றாங்க. ஆனா எத்தனை தடவை கால் பண்ணினாலும் அந்த மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. இப்போ தன்னோட அப்பாக்கு கால் பண்ணி மறுபடியும் விசாரிக்கும் போது அம்மா கோவிலுக்கு போயிருக்கான்னு சொல்லியிருக்காரு. இந்த டைம்ல லலித்தோட மனசுல சின்னதா ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அப்பா எதுக்காக அம்மா கிட்ட பேச விட மாட்டேங்கிறாங்க? எந்த டைம்ல கால் பண்ணினாலும் அம்மா கோவிலுக்கு போயிருக்கா, அம்மா கடைக்கு போயிருக்கா, அம்மா தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு ஏதேதோ ஒரு காரணத்தை சொல்லி சமாளிச்சுட்டே இருக்காங்க. அப்படின்னா அம்மாவுக்கு என்ன ஆகிருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது துபாயில இருக்கிற தன்னோட அக்காவோட ஞாபகம் வந்திருக்கு. சோ தன்னோட அக்கா கிட்ட விசாரிச்சா அம்மாவை பத்தி ஏதாவது தெரிய வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சு தன்னோட அக்காவுக்கு கால் பண்றாங்க. ஆனா லேகாவுக்கு தன்னோட அம்மாவை பத்தின எந்த ஒரு டீட்டெயிலும் தெரியல. ஏன்னா லேகா தன்னோட அம்மா கிட்ட பேசி பல நாட்கள் ஆகியிருக்கு. சோ இப்போ லேகா தன்னோட அம்மாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா இந்த டைமும் மொபைல் ஸ்விட்ச் ஆஃப். கிட்டத்தட்ட 20 நாளாகியும் தன்னோட அம்மா கிட்ட பேசாததுனால லேகா புவனேஸ்வர்ல இருக்கிற தன்னோட தாய்மாமா ரஞ்சனுக்கு கால் பண்றாங்க. நானும் தம்பியும் அம்மா கிட்ட பேசி 20 நாள் ஆகுது. அம்மாவுக்கு கால் பண்ணினாலும் மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. அப்பா கிட்ட அம்மாவை பத்தி கேட்டா ஏதோ சில காரணத்தை சொல்லி சமாளிக்கிறாரு. சோ நீங்க எங்க வீட்டுக்கு போய் அங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, வீட்டுல அம்மாவை பாத்தீங்கன்னா எங்களுக்கு கால் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ரஞ்சன் தன்னோட அக்காவுக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக 2013 ஜூன் 22ஆம் தேதி சாயங்காலம் தன்னோட சில ரிலேட்டிவ்ஸ கூட்டிட்டு தன்னோட அக்கா வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ அந்த வீட்டை ரீச் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த வீட்டு கதவை ரஞ்சன் தட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த கதவை யாரும் ஓபன் பண்ணல. சோ முன்ன விட அதிக ஃபோர்ஸோட அந்த கதவை மறுபடியும் தட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த டைமும் யாரும் கதவை ஓபன் பண்ணல. சோ கொஞ்ச நேரம் அந்த வீட்டு வாசல்லையே வெயிட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த கதவை தட்டும் போது அந்த வீட்டுக்குள்ள இருந்து வந்த சோம்நாத், அதாவது உஷாஸ்ரீயோட ஹஸ்பண்ட் சோம்நாத் ரொம்பவே கோவத்தோட அந்த கதவை ஓபன் பண்ணிட்டு இப்ப எதுக்காக இந்த கதவை தட்டிக்கிட்டே இருக்கன்னு கணீர் குரல்ல பேசியிருக்காரு. இப்போ ரஞ்சன் என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னோட அக்காவை பார்க்கணும், சோ அவளை வெளியில வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சோம்நாத் என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட அக்கா இங்க இல்ல, அவ அவளோட பொண்ணை பார்க்க துபாய்க்கு போயிட்டா, நீ வேணும்னா துபாய்க்கு போய் உன்னோட அக்காவை பாருன்னு சொன்ன அடுத்த செகண்டே அந்த கதவை வேகமா க்ளோஸ் பண்ணிருக்காரு. இப்போ ரஞ்சன் என்ன திங்க் பண்றாங்கன்னா, தன்னோட அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தன்னை வீட்டுக்கு போக சொன்னதே இவரோட பொண்ணுதான். அப்புறம் எதுக்காக இவரு தன்னோட ஒய்ஃப் உஷாஸ்ரீ துபாயில இருக்கிறான்னு போய் சொல்றாரு? அப்படின்னா தன்னோட அக்கா மிகப்பெரிய ஆபத்துல மாட்டிட்டு இருக்கா. சோ தன்னோட அக்காவை எப்படியாவது காப்பாத்தியே ஆகணும்னு நினைச்சு அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாரு.
அப்படி எட்டி பார்க்கும்போது அந்த வீட்டுக்குள்ள இருந்து எலி செத்து போன மாதிரியான துர்நாற்றம் வந்திருக்கு. சோ இனியும் டைம் வேஸ்ட் பண்ண வேணான்னு நினைச்ச ரஞ்சன் உடனடியா நயப்பள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாரு. இப்போ நைட் டைம்ல அந்த வீட்டுக்கு வந்த போலீஸ் சோம்நாத் வீட்டு கதவை பலமா தட்டுறாங்க. ஆனா சோம்நாத் கடைசி வர கதவை ஓபன் பண்ணவே இல்ல. வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே கதவை ஓபன் பண்ண மாட்டேங்கிறாருன்னு நினைச்ச போலீஸ் டீம் கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள போயிருக்காங்க. அப்படி வீட்டுக்குள்ள போனதுல இருந்து அந்த வீட்டுக்குள்ள பயங்கரமான துர்நாற்றம் வந்துட்டே இருந்திருக்கு. சோ எங்க இருந்து இந்த துர்நாற்றம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போலீஸ் டீம் அந்த வீட்டுல இருந்த ஒவ்வொரு ரூமையும் தரவா செக் பண்றாங்க. கடைசியா அந்த வீட்டுல இருந்த ஒரு ரூம் க்ளோஸ்ல இருந்ததை பாக்குறாங்க. சோ அந்த ரூமை ஓபன் பண்ணி உள்ள போய் பார்க்கும்போது அந்த ரூம்குள்ள 2 பெரிய ட்ரங்க் பெட்டி இருந்திருக்கு. அந்த பெட்டிக்குள்ள நிறைய டிஃபன் பாக்ஸஸ் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 2 பெட்டிக்குள்ளயும் 22 டிஃபன் பாக்ஸஸ் இருந்திருக்கு. அந்த டிஃபன் பாக்ஸ்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க அந்த பாக்ஸை ஓபன் பண்றாங்க. அப்படி அந்த பாக்ஸை ஓபன் பண்ணின போலீஸ் அதிகாரியே தகச்சு போயிருக்காரு. ஏன் அப்படின்னா அந்த பெட்டிக்குள்ள இருந்த எல்லா பாக்ஸ்லயும் கறி இருந்திருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி ஆட்டுக்கறியோ அல்லது கோழிக்கறியோ கிடையாது. அந்த எல்லா பாக்ஸ்குள்ளயும் மனித உடல் பாகங்கள் இருந்திருக்கு. இதை பார்த்து ஒரு நிமிஷம் உறைஞ்சு போன போலீஸ் அந்த எல்லா பாக்ஸையும் மெடிக்கல் லேப்க்கு அனுப்பி வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த 2 பெட்டிக்குள்ள துண்டு துண்டா வெட்டப்பட்ட 300 மனித உடல் பாகங்கள் இருந்திருக்கு. இந்த எல்லா உடல் பாகமும் சோம்நாத்தோட ஒய்ஃப் உஷாஸ்ரீயோடது தான். ஆனா அந்த உடல் பாகத்துல தலை மட்டும் மிஸ் ஆகிருக்கு. சோ போலீஸ் தலைய எங்கன்னு கேட்டதுக்கு அந்த தலைய என் வீட்டுல இருக்கிற ஒரு இடத்துல வச்சிருக்கேன்னு சொல்லி எடுத்துட்டு வந்து கொடுத்திருக்காரு. இப்போ போலீஸ் தலைய மட்டும் எதுக்காக தனியா வச்சீங்கன்னு கேட்கும் போது, நான் டெய்லி என்னோட ஒய்ஃபோட தலைய டேபிள்ல வச்சு அவகிட்ட பேசுவேன். இப்படி டெய்லி அவகிட்ட பேசுறதுக்காக தான் தலைய மட்டும் தனியா எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த வீட்டுல இருந்த சோம்நாத்தை அரெஸ்ட் பண்ணும்போது அந்த பகுதியே கதி கலங்கி போயிருக்கு. போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல சோம்நாத் என்ன சொல்றாருன்னா, நான் என்னோட ஒய்ஃபை கொலை பண்ணல, அவ தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான்னு புதுசா ஒரு விஷயத்த சொல்லி போலீஸையே குழப்பி விட்டுருக்காரு. சரி ஓகே, உங்க ஒய்ஃப் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுப்போம். அப்படி இறந்து போன உங்க ஒய்ஃபை பத்தி எதுக்காக போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலன்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு சோம்நாத் என்ன சொல்லிருக்காருன்னா, என்னோட ஒய்ஃபுக்கு சாய்பாபாவை ரொம்பவே பிடிக்கும். அவ என்கிட்ட அடிக்கடி நான் இறந்து போனதுக்கு அப்புறம் என்னோட உடலை ஷீரடிக்கு கொண்டு போய் தகனம் பண்ணுங்கன்னு சொல்லுவா. திடீர்னு ஒரு நாள் அவ தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டா. எனக்கு இத பத்தி போலீஸ் கிட்ட சொல்ல பயமா இருந்தது. சோ அவளோட கடைசி ஆசைய எப்படியாவது நிறைவேற்றணும்னு முடிவு பண்ணினேன். சோ என்னோட ஒய்ஃபோட உடலை 300 துண்டா வெட்டி டிஃபன் பாக்ஸ்ல அடைச்சு வச்சேன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த உடலை சீரடிக்கு கொண்டு போய் தகனம் பண்ணலான்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள நீங்க இங்க வந்துட்டீங்கன்னு சொல்லியிருக்காரு. என்னதான் சோம்நாத் போலீஸ நம்ப வைக்கிற மாதிரி பல கதையை அளந்து விட்டாலும் அந்த நபர் சொல்ற எந்த ஒரு விஷயத்தையும் போலீஸ் நம்பல.
இப்போ போலீஸ்க்கு இருந்த மிக பெரிய சவாலே இது தற்கொலை இல்ல கொலைன்னு ப்ரூஃப் பண்ணணும். சோ போலீஸ் அமெரிக்கா மற்றும் துபாயில இருக்கிற சோம்நாத்தோட பையனையும் பொண்ணையும் இந்தியாவுக்கு வர வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம சோம்நாத்தோட கேரக்டரை பத்தி அந்த நபரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிச்சதுல போலீஸ்க்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, சோம்நாத் யார்கிட்டையும் அதிகமா பேச மாட்டாரு அப்படின்னு, அந்த நபருக்கு அடிக்கடி பயங்கரமா கோவம் வரும் அப்படின்னு தெரிய வருது. கூடவே அந்த நபர் தன்னோட வீட்டுக்கு கூட யாரையும் கூட்டிட்டு வர மாட்டாருன்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து சோம்நாத்துக்கு இன்னொரு புது பழக்கமும் இருந்திருக்கு. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்ற அந்த நபர் ஈவினிங் 6 மணிக்கே தூங்க போயிருவாரு. அதுக்கப்புறமா அதிகாலை 3 மணிக்கு தான் எந்திரிப்பாரு. சோ சோம்நாத்தோட ரிலேட்டிவ்ஸும் அந்த நபர் கூட அதிகமா டச் இல்லாம தான் இருந்திருக்காங்க. சோம்நாத் வினோதமான மனநிலை கொண்டவர் அப்படிங்கறத வச்சு மட்டும் இது கொலைதான்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. சோ போலீஸ் அந்த வீட்டை கம்ப்ளீட்டா சர்ச் பண்ணினதுல அந்த வீட்ல இருந்து ஒரு டார்ச் லைட் கிடைச்சிருக்கு. அந்த லைட்ல ரத்த கரை இருந்திருக்கு. கூடவே உஷா ஸ்ரீயோட தலையில பலமான காயம் இருந்ததா அட்டாப்சி ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது இது தற்கொலை இல்ல கொலைதான்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ போலீஸோட பிடியில வசமா சிக்கின சோம்நாத் இனிமேலும் தன்னால தப்பிக்க முடியாது அப்படிங்கிற கட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் சம்பவம் நடந்த அன்னைக்கு தன்னோட வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லியிருக்காரு. 1971வது வருஷம் இந்திய ராணுவத்துல சோம்நாத் அறுவை சிகிச்சை மருத்துவரா ஜாயின் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறமா 1972ல உஷா ஸ்ரீய மேரேஜ் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட 21 வருஷம் அறுவை சிகிச்சை பண்ற டாக்டரா ஒர்க் பண்ணி 1992வது வருஷம் ரிட்டையர்ட் ஆகியிருக்காரு. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு பிரைவேட் கிளினிக்ல ஒர்க் பண்ணிருக்காரு. இவரோட 2 பசங்களும் வேற வேற கண்ட்ரில செட்டில்ட் ஆனனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் ஒரு வீட்டுல ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில 2013 ஜூன் 3ஆம் தேதி சோம்நாத் தன்னோட ஒய்ஃப் தலையிலேயே ஸ்டீல் டார்ச் லைட்டை வச்சு ஓங்கி அடிச்சிருக்காரு. இதனால 61 வயசான உஷாஸ்ரீ வலி தாங்க முடியாம சுருண்டு கீழே விழுந்திருக்காங்க. இப்படி கீழே விழுந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த லேடி இறந்து போயிட்டாங்க. இப்போ தாம் போலீஸ் கிட்ட மாட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னோட ஒய்ஃபோட இறந்த சடலத்தை ஒரு ரூம்ல அடைச்சு வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு அதே வீட்லயே தூங்கியிருக்காரு. அடுத்த நாள் காலையில வழக்கமா அவர் போற கிளினிக்கு வேலைக்கும் போயிருக்காரு. ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது அங்க இருந்த கடையில சில ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ வாங்கியிருக்காரு. ஒரே கடையிலேயே வாங்கினா சந்தேகம் வந்துரும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் வேற வேற கடையில மொத்தம் 22 ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ வாங்கியிருக்காரு. இப்போ தன்னோட ஒய்ஃப் உஷா ஸ்ரீயோட இறந்த உடலை சர்ஜரிக்கு யூஸ் பண்ற கத்திய வச்சு கட் பண்ணிருக்காரு. கூடவே அந்த பாடியை கட் பண்ண 2 ரம்பத்தையும் வீட்டுல இருந்த கத்தியையும் யூஸ் பண்ணிருக்காரு. இப்போ தன்னோட ஒய்ஃபோட தலையை வெட்டி தனியா வச்சதுக்கு அப்புறம் அந்த உடல் பாகத்தை 300 துண்டா வெட்டி ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த 22 டிஃபன் பாக்ஸ்ல அந்த உடல் பாகத்தை அடைச்சி எல்லா டிஃபன் பாக்ஸையும் 2 ட்ரங்க் பெட்டிக்குள்ள ஃபில் பண்ணிருக்காரு. அந்த ட்ரங்க் பெட்டியில இருந்து துர்நாற்றம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு டிஃபன் பாக்ஸ்லயும் சில கெமிக்கல்ஸை ஊத்திருக்காரு. அதனாலதான் 20 நாளாகியும் அந்த வீட்டுல இருந்து எந்த ஒரு துர்நாற்றமும் வெளியில வராம இருந்திருக்கு.
சரி, ஓகே. இப்போ எதுக்காக சோம்நாத் தன்னோட ஒய்ஃபை கொலை பண்ணுனாங்கன்னு பார்க்கலாம். சோம்நாத்துக்கும் அவரோட பொண்ணு லேகாவுக்கும் இடையில சொத்து பிரச்சனை இருந்திருக்கு. இந்த சொத்து பிரச்சனை அப்போ லேகாவோட அம்மா தன்னோட மகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை பெருசாக்கி அதிகமா கோவப்படுற சோம்நாத் தன்னோட மனைவி மேல கோவத்துல இருந்திருக்காரு. இதனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. சம்பவம் நடந்த அன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் வந்த சண்டையில தன்னோட வீட்டுல இருந்த ஸ்டீல் டார்ச் லைட்டை வச்சு தன்னோட மனைவியோட தலையிலேயே ஓங்கி அடிச்சு கொலை பண்ணியிருக்காரு. இப்போ சோம்நாத்துக்கு எதிராக கொலை பண்ண யூஸ் பண்ண டார்ச் லைட், பாடியை கட் பண்ண யூஸ் பண்ற சர்ஜரி கத்தி, கிச்சன்ல யூஸ் பண்ற கத்தி, மரம் அறுக்க யூஸ் பண்ற கட்டர், ரத்தக்கரை படிஞ்ச ட்ரெஸ் இப்படின்னு எல்லா எவிடன்ஸையும் போலீஸ் கலெக்ட் பண்ணிருக்காங்க. ஃபைனலா கொடூர கொலைய பண்ணின சோம்நாத்துக்கு 2020 பிப்ரவரி 25ஆம் தேதி சாகுற வர ஆயுள் தண்டனையும் 50,000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. சோம்நாத்துக்கு 78 வயசா இருக்கும் போது இந்த தண்டனையை வழங்கியிருக்காங்க. தன்னோட கோபத்தால சோம்நாத் 40 வருஷத்துக்கு மேல தான் கூட ஒன்னா வாழ்ந்த தன்னோட ஒய்ஃபை கொலை பண்ணிட்டாரு. ஒரு நபரோட கோபம் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேஸ்ல வர்ற சோம்நாத்தோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.